அல்லாவுடைய பாதுகாப்பை ஒருவர் பெற்றால் இந்த முழு வாழ்க்கையும் பாதுகாக்கப்படும் நன்மையில் அவர் நிலைத்திருப்பார் பாவங்களில் இருந்து அல்ல அவர்களை தடுப்பான் மிக குறிப்பாக முக்மீன்களை அல்லாஹ் பாதுகாப்பான் அவர்களுடைய முடிவில் எதை சொல்கிறேன் மௌத்தில் ி இந்த உலகத்தில் யாரும் உறுதியிட்டு சொல்ல முடியாது எப்போது மரணம் வரும் என்று உண்மையா இல்லையா இந்த ஆண்டில் எத்துணை மரணங்கள் நாம் கேள்விப்பட்ட கேள்விப்படாத அறிந்த தெரியாத மரணங்கள் அடுத்த நிமிடம் உறுதியில்லாத இந்த வாழ்க்கை எணை லட்சங்களை கோடிகளை சம்பாதித்தாலும் எத்துணை புகழில் வாழ்ந்தாலும் ஒரு நொடியில் மரணம் வந்தால் எல்லாம் அவ்வளவுதான் ஆனால் மரணமாவது ஒரு முக்மீனுக்கு பெரிய விஷயம் அல்ல ஆனால் எந்த நிலையில் மரணமாவது என்பதுதான் விஷயம் அல்லாஹ் முக்மீன்களுக்கு கொடுக்கக்கூடிய மிக பெரிய அல்லாவுடைய தூதர் சொன்னார்கள் யாரை அல்ல யாருக்கு அல்லா நலவை நாடுகிறாரோ அவர்களுக்கு அல்லாஹ் செயல்களை செய்ய வைப்பான் இப்படி மரணத்திற்கு முன்னால் நல்ல செயல்களை செய்வதற்கு அளிப்பான் முக்மின்களுக்கு அல்லாஹ் மரணத்தை ஏற்படுத்துவான்

இவற்றை ஏற்படுத்தி இந்த நிலையில் ஏற்படுத்துபவன் அல்லாஹ் ஏன் இவர்களை இதே நிலையில் நாளை மறுமையில் அல்லாஹ் காண்பதற்கு விரும்புவான் மரண நேரத்தில் அவர்களுடைய நாவுகள் தடுமாறக்கூடிய நிலையில் எங்கே போக போகிறோம் என்னாக போகிறது என்று நினைக்கக்கூடிய நிலையில் அல்லாஹ் சொல்கிறான் உலகத்திலும் அல்லாஹ் அவர்களை பாதுகாப்பான் நிலைப்படுத்துவான் அந்த வார்த்தையை குர்ஹான் சொல்லுகிறார் உள்ளத்திற்கு நெருக்கமான குர்ஆனுடைய வசனம் முப்பது முப்பத்தி ஒன்று படித்து பாருங்கள் அல்லாஹ் சொல்கிறான் <سؤال> <سؤال> إِنَّ الَّذِينَ قَالُوا رَبُّنَا اللَّهُ ثُمَّ اسْتَقَامُوا إِنَّ الَّذِينَ قَالُوا رَبُّنَا اللَّهُ ثُمَّ اسْتَقَامُوا <إن> تَتَنَزَّلُ عَلَيْهِمُ الْمَلَائِكَةُ أَلَّا تَخَافُوا أَلَّا تَخَافُوا وَلَا تَحْزَنُوا وَأَبْشِرُوا بِالْجَنَّةِ وابشروا بالجنه التي كنتم توعدون نحن اولياؤكم في الحياه الدنيا وفي الاخره ولكم فيها ما تشتهي أنفسكم ولكم فيها ولكم فيها ما تدعون نزلا من غفور رحيم الله أكبر இன்னு நல்லாகு தும் ரப்பை அல்லாக ஏற்று அதில் உருந்தையாக இருந்தவர்கள் அந்த நேரத்தில் இறக்குவான் மரண நேரத்தில் அவன் பயம் கொண்டிருப்பான் மரணம் ஏற்பட போகிறது என் பிள்ளை என்ன ஆகப் போகிறது என் மனைவி என்ன போகிறார்கள் என் உறவுகள் என்ன என்ன சொல்ல போகிறது என்ன போகிறது என்று அந்த மணக்குகள் சொல்லுவார்கள் யா அல்லாஹ் இந்த வார்த்தையை எங்களுடைய மரணத்தில் கேட்பதற்கு அருள் பயம் கொள்ளாது உனக்கு சொர்க்கம் உண்டு அல்லாதை வாக்களிக்கிறான் நாங்கள் தான் இந்த உலகத்திலும் உங்களை பாதுகாக்கக்கூடிய தோழர்கள் நாளை மறுமையிலும் உங்களை பாதுகாப்போம் உங்கள் உச்ச நண்பர்கள் எங்களை அனுப்பியவன் யார் பாதுகாப்பான் மூத்துடைய நேரத்தில் பாதுகாப்பால் அவங்களுடைய நாவுகள் இயற்கையாக சொல்லும் யாருக்கு அந்த பயம் இருக்கிறது கபூர் மன் ரப்புக் அல்லாஹ் பாதுகாப்பாள் சொன்னாவே ரப்பி அல்லாஹ் உமா தீனுக் ரப்பி அல்லாஹ் இதீன் எல் இஸ்லாம் மனிதர் யார் மெஹம்மது சுல்ல்லாஹ் அல்லாஹ் பாதுகாப்பான் வேதனை வரும் தொழுகை அல்லா அடுப்புவாள் தொழுகை சொல்லும் போங்க குரான் வரும் போங்க அல்லாஹாஃபிஸ் பாதுகாக்கியார் விசாரணை அல்லாஹி நிர்வாணமாக மக்கள் தன் நிலை அறியாத மக்கள் தந்தை தாயை விட்டு உறவினர்கள் உறவினர்களை விட்டு மகனை விட்டு பெற்றோர் மனைவி கணவன் இரண்டு ஓடிக்கொண்டிருப்பார்கள் முத்தக்கீர்களோ அஞ்சு இந்த பூமியில் வாழ்ந்தவர்களோ பாதுகாப்பான இடத்தில் இருப்பார் அரிசியுடைய நிழல் விசாரணை பயப்படாதே வா இங்கே திரை போடப்படுகிறது இதை செய்தாயா இதை செய்தாயா இதை செய்தாயா அடியானை பயப்படாதே நான் பாதுகாக்கிறேன் பார் உனக்கும் எனக்கும் திரை இருக்கிறது யாரும் இங்கே பார்க்க முடியாது

வானங்கள் பூமிகளை பாதுகாப்பவன் அல் ஹஃபீஸ் குரானை பாதுகாப்பவன் அல் ஹஃபீஸ் அவனுடைய தீனை பாதுகாப்பவன் அல் ஹஃபீஸ் ஒட்டுமொத்த மனிதர்களையும் பாதுகாப்பவன் அல் ஹஃபீஃப் மும்மீன்களை பாதுகாப்பவன் அல் ஹஃபீஃப் இந்த உலகத்திலும் மறுமையிலும் உம்மீன்களுக்கு நெருங்கிய நெருக்கமானவனவன் அல் ஹஃபீஃப் அவனுடைய எளிமை கொண்டு கண்காணிக்கும் ஆற்றலை கொண்டு எல்லாவற்றையும் அறிந்த அந்த சூழ்ந்தரையக்கூடிய தன்மையை கொண்டு அல் ஹஃபீப் அவன் பாதுகாப்பான் அவனுடைய பாதுகாப்பை அறியவில்லை கண்ணி கூறியவர்களே அவனுடைய பாதுகாப்பை நாம் அறிந்திருந்தால் அவனுடைய வாக்குறுதிகளை நாம் சாதாரணமாக நினைத்திருக்க மாட்டோம் ஹாஃபீது ஹாஃபீது அல சொலவாத் தொழுகையை பாதுகாங்கள் ஏன் பாதுகாக்க சொன்னான் இன்னும் சொலா த தொழுகையை பாதுகாத்தால் அந்த தொழுகை உன்னை பாதுகாக்கும் மானக்கடன செயலிலிருந்து எனக்கு எல்லை மீறுவதில் இருந்து நம்பிக்கை இல்லை தொழுகை இதில் உறுதியாகிவா சொர்க்க முடக்கு நேர்மையாக கொள் அல்லாஹ் உனக்கு உதவி செய்வான் அழகிய குணத்தோடு நடந்து கொள் அல்லாஹ் உன்னோடு அழகிய குணத்தோடு நடந்து கொள்வான் இந்த மனிதர்கள் அல்லாவிற்கு கொடுக்கக்கூடிய கண்ணியத்தை மகத்துவத்தை முறையாக கொடுக்கவில்லை அல்லாஹ் சொல்கிறார் அல்லாகுவை நாம் அறியவில்லை கண்ணியத்துக்குரியவர்கள் அல்லாகுவை அழையுங்கள் அல்லாஹ் நம்மை பாதுகாக்க வேண்டும் நம்முடைய பிள்ளைகளை பாதுகாக்க வேண்டும் நம்முடைய உறவினர்களை பாதுகாக்க வேண்டும் எம்முடைய நாட்டை அல்லாஹ் பாதுகாக்க வேண்டும் எம்முடைய ஊரை நாம் அறிந்த அறியாத எல்லா மனிதர்களையும் அல்லாஹுடைய பாதுகாப்பில் நாம் கொண்டு வர வேண்டும் அல்லாஹுடத்தில் கேடு அதுலாஹி சொல்லாஹு அழகிவர் செல்லும் தான் ஒருவர் சென்றால் சொல்லுவார்கள் அல்லாஹுடைய பாதுகாப்பில் செல் அல்லாஹிடத்திலே பாதுகாப்பை தேடுல்ல அல்லாஹு ரபுல் அலமின் எம்மை அல் ஹஃபீதை அறிவோம் அல்லாஹுடத்திலே பாதுகாப்பை தேடுவோம் மேலிருந்தும் கீழிருந்தும் வலதுபுறம் இடதுபுறம் எல்லா திசைகளில் இருந்தும் வரக்கூடிய தீங்கிலிருந்தும் நோய்களில் இருந்தும் பிரச்சனைகளில் இருந்தும் கவலைகளில் இருந்தும் அல் ஹபீதை அழைத்து பாதுகாப்பை தேடினால் அல் ஹபீ பாதுகாப்பான் அந்த பாதுகாப்பில் எந்த குறையும் இருக்காது அது பாதுகாப்பை யாரும் நீக்க முடியாதவன் நாடாத முறை அது எதுவும் மறந்து விடாது மறத்து விடாது அல்லாஹ் ரபுல் அலமின் அவனை புரியக்கூடிய ஆற்றலை நமக்கு தருவானாக அவனை அறியக்கூடிய ஆற்றலை தருவாடாக அல்லாஹ் ரபுல் அலமின் நம்முடைய பாவங்களை மறைப்பாடாக மன்னிப்பாடாக அல்லாஹி மக்கு இந்த உலகத்திலும் மறுமையிலும் அவனுடைய வேதனையில் இருந்து எம்மை பாதுகாப்பாடா அக்கூலு கவுலிஹாஸ்தல்லா அலி வலைக்கும் அலாம் அலைக்கும் வரமத்துல வர